புஷ்கர நகரத்துல பல வணிகர்கள் இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் தான் பன்யபத்திரர். யாராவது உதவின்னு கேட்டா உடனே செஞ்சிடுவாரு. எல்லாருக்குமே வாரி வாரி கொடுத்து கடைசியில அவருக்குன்னு ஒண்ணுமே இல்லைங்க. அந்த கிராமத்துல இருந்து வேற எங்கேயாச்சும் போலாம்னு முடிவு பண்ணி அவரும் அவருடைய மனைவியும் கிளம்புனாங்க. அந்த சமயத்துல ஒரு அந்தணர் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னாரு. அப்போது மனைவி கிட்ட இருந்த வளையல கொடுக்கறாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா ஒருத்தர் எல்லாருக்கும் ரொட்டி கொடுக்கறாரு. அவர்கிட்ட இருந்து கணவனும் மனைவியும் ரொட்டி வாங்கினாங்க. அவரு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து அவர் பக்கத்துல நின்னுச்சு. அந்த நாய்க்கும் பாதி துண்டு ரொட்டியை கொடுக்கறாரு. சாப்பிட்டுட்டு கை கழுவும் போது ஒரு மரத்தடியில ஒருத்தர் பெரிய கண்ணாடி வச்சிருந்தாரு. ஆனா அதுல நின்னு பார்த்தா முகமே தெரியல. இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நீங்க இதனால் வரைக்கும் செஞ்ச உதவியை நினைச்சு பார்க்கணும், நீங்க செஞ்ச புண்ணியங்களை இந்த கண்ணாடி உங்களுக்கு காமிச்சு தரும்னு அவர் சொல்றாரு. பத்திரரும் கண்ணாடி முன்னாடி போய் இதுவரை செஞ்ச உதவியெல்லாம் நினைச்சு பாக்குறாரு. ஆனா எதுவுமே அந்த கண்ணாடியில தெரியல.
கடைசியா செஞ்ச அந்த ரெண்டு உதவி மட்டும் கண்ணாடியில தெரிஞ்சிச்சு. அப்பதான் அவருக்கு எல்லாமே புரிஞ்சுச்சு. பொன்னும் பொருளும் இருக்கும்போது செய்யற உதவி பெருசு கிடையாது, நம்ம கிட்ட எதுவுமே இல்லாத போது.